அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என் பெயர் சி. ரோஷன். நான் 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் முதலமைச்சரானால் என்னென்ன திட்டங்களை கொண்டு வருவேன் என கூற வந்துள்ளேன். நான் முதலமைச்சரானால் சில திட்டங்களை கொண்டு வருவேன். நான் மாணவர்கள் சிரமமின்றி பள்ளிக்கு சென்று வர தேவையான வசதிகளையும் செய்து கொடுப்பேன். ஏழை மாணவர்களுக்கு உயர்கல்வி கற்க உதவி செய்வேன். ஆறு, ஏரி, குளம் போன்றவற்றை ஆழப்படுத்தி விவசாயிகளுக்கு உதவி செய்வேன். விவசாயிகளுக்கு தேவையான பொருட்களுக்கு நல்ல விலை பெற வழிவகுப்பேன். மின்சார பற்றாக்குறை இல்லாத நாட்டை உருவாக்குவேன். அனைத்து மக்களுக்கும் உணவு, உடை, இருப்பிடம் கிடைக்க உதவி செய்வேன். லஞ்சம் கொடுப்பவரையும் வாங்குபவரையும் கடுமையாக தண்டிப்பேன். மழையிலும் வெயிலிலும் மக்கள் சிரமமின்றி சென்று வர சாலை வசதிகளையும் செய்து கொடுப்பேன். சிகரெட், மது போன்றவற்றை போதைப் பொருட்கள் இல்லாத நாட்டை உருவாக்குவேன். அனைத்து சுற்றுலா தலங்களையும் தூய்மையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க உத்தரவிடுவேன். ஜாதி மதம் இல்லாத நாட்டை உருவாக்குவேன். வரதட்சணை கொடுமையால் பெண்கள் பாதிக்கப்படுவதை தவிர்ப்பேன். என் நாட்டை சுற்றுப்புற சீர்கேட்டு இல்லாமல் சிறந்த நாடாக மாற்றுவேன். வெட்டு, குத்து, கொள்ளை, அடிதடி போன்றவற்றை செய்யும் தீய குணம் உள்ளவர்களை கடுமையாக தண்டிப்பேன். பெண்களுக்கு தேவையான பாதுகாப்பு வசதிகளையும் செய்து கொடுப்பேன். இளைஞர்களுக்கு தேவையான வேலை வாய்ப்புகளையும் அளிப்பேன். முதியோர்களுக்கு தேவையான வசதிகளையும் செய்து கொடுப்பேன். நன்றி.